எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு வயசு கிட்டத்தட்ட ஆகப்போகுது, எழுபது வயசு ஆகப்போகுது ஒவ்வொருத்தருக்கும், ரெண்டு பேருக்கும். என் படத்துக்கு கொண்டு வந்தவர் என் கேட்டுக்குள்ளே வந்துடணும், இனிமேல் அவர் அங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு திட்டமிட்டு ரஜினி செய்த ஒரு சம்பவமாக தான் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. இதெல்லாம் மறந்தது பண்ணிட்டார். ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் மட்டும் ஏன் அந்த டீமை மீட் பண்ணலன்னா, குணா, கமல், கண்மணி அன்போட இது மொத்தமாக வருதுன்னா அந்த கடுப்பு தான். அது கடுப்பு மீறி அந்த போட்டின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த போட்டி இன்றைக்கும் எங்களுக்குள்ளே இருக்குது. வெளியே நாங்கள் நண்பர்கள், ஆனால் சினிமாவில் நாங்கள் எதிரிகள். பாருங்கள், எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு வயசாகுது. ரஜினி கமலுக்குமான போட்டி இருக்குல்ல, இது ஆரோக்கியமான போட்டி. லோகேஷ் கனகராஜ், நீங்கள் பாட்டு இனிமேல்னு ஒரு வீடியோ ஆல்பத்துக்கு எடுத்து போய் இப்போ செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் சும்மா விடுவேனா? வாடா ராஜா இங்கே வா, உக்காரு, எனக்கு படம் பண்ணு, நீ தான் பண்ணி ஆகணும். அதுதான் போட்டி. ஒரு கை விலங்குக்கு பதில் வாட்ச் கட்டிக்கிட்டு இருக்காரு. பின்னாடி வந்து ஒரு டைம் ட்ராவலர் மிஷின் ஒன்று இருக்குது. இது ஒரு டைம் ட்ராவலர் கதை. ரஜினிக்கு ஒன்றும் டைம் ட்ராவலர் கதை புதுசு இல்லை. நெல்சனுக்கு என்ன ப்ரெஷர் இருந்ததோ அந்த ப்ரெஷர் தான் இப்போ லோகேஷுக்கு இருக்குது. ரஜினிக்கு எப்படி ஒரு பேட்டை கொடுத்தீங்க, அது மாதிரி எனக்கு ஒரு படம் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கேரளா இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பேன் இண்டியா இண்டஸ்ட்ரியாக மாற்றணும்னு விரும்பக்கூடிய ஒரே நடிகர் வந்து பிருத்திவிராஜ் தான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
இந்த பக்கம் சோஷியல் மீடியாவில் நேற்றைய தினம் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு நாள். இவ்வளோ நாள் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸோட ஏதாச்சும் அப்டேட் வருது அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு அப்படின்னு. திடீர்னு பார்த்தா லோகேஷ் கனகராஜ் வந்து ஆறு மணி அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. எல்லாருமே வந்து என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அடுத்த திரைப்படம் நூற்றி எழுபத்தி ஓராவது திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கிற அந்த ஒரு போஸ்டர் வந்துருந்துச்சு. பார்த்தீங்களா சார், எப்படி இருந்துச்சு?
பார்த்தோம் நம்ம. அவர் போட்ட அந்த இதுவையும் பார்த்தேன். இப்போ இது ஆறு மணி அப்படின்னு வெறுமனே போட்டிருந்தேன். நான் என்ன நினச்சேன்னா, இந்த பத்து நாளாக அந்த இனிமேல் வீடியோ சம்மந்தமான எங்கே திரும்பினாலும் லோகேஷ் கனகராஜ், சுருதிஹாசன், கமலஹாசன், ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, அப்புறம் மாறி அப்புறம் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டும் நடத்தினாங்க இந்த இ ஹோட்டலில், எக்ஸ்பிரஸ் அவனியில் ஒரு ரெண்டு பேரும் பேசுனது. அதை தாண்டி வந்து அவர் ரொம்ப கூச்ச சுபாவம்னு அவர் சொன்னது, அப்புறம் நடிக்க வந்தது, அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் கட் பண்ணி சோஷியல் மீடியாவில் லோக்கி உங்களுக்கு என்ன ஆச்சுன்ற அளவுக்கு அப்புறம் மறந்து
அதாவது ஒரு டைரக்டருங்கிறதே மறந்து அவர் ஒரு நடிகராக பார்க்குறாங்க. கமல்ஹாசனை விட்டா மாப்பிள்ளையே ஆக்கிடுவாங்க போல சார், அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு காயத்ரி அந்த விக்ரம் படத்தில் நடிச்சிருந்தேன் அந்த பொண்ணே வந்து லோக்கி இதெல்லாம் நியாயமா அப்படின்னு ஒரு ட்வீட் பண்ணி போட்டிருந்தது எக்ஸ் வலைதளத்தில்
ஆமா, விக்ரம் படத்துல அவங்க தலையை வெட்டிட்டாங்க, சேர விடாம பண்ணிட்டாங்க.
அப்படின்னு பல பேருக்கு உண்மையில் வயிற்றுல புகையை கலப்பிச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, என்னையா இது வந்து ஏதோ கோயம்புத்தூர் பக்கத்தில் கிணத்துக்கடவு பையன் வந்து ஆழ்வார்பட்ட ஆண்டவர் வீட்டில் மாப்பிள்ளையாக போயிடுவார் போலக்குதுன்ற ரேஞ்சில் வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுதான் ஒரு அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, விக்ரம்னு ஒரு விக்ரம் டூ ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டரு, தன்னுடைய ரசிகர். அவர் எல்லா பேட்டியிலும் சொல்லுவார், நான் வந்து நம்ம ஊர் பார்த்து தான் வந்து மாஸ்டர் கதையை எழுதினேன், விருமாண்டி தான் எனக்கு இன்ஸ்பயர் வந்து இப்படியா சொல்லிகிட்டு இருப்பார். கமலுடைய மிக தீவிர ரசிகர். அந்த ரசிகரை விக்ரம் திருக்கி விட்டுறக்கூடாது அப்படின்னு எப்படியும் பண்ணி தான் ஆவார், அவர் தேவைப்படுறார் அப்படின் போது தான் திட்டமிட்டு இந்த இனிமேல் அந்த வீடியோவை ரெடி பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. இது என்ன ஆகி போச்சு, நீங்கள் நம்ம வந்து விஜய் ஒரு அப்டேட் விட்டால் அஜித் தரப்புலேருந்து ஒரு வீடியோ வரும். விஜய் வந்து கேரளாவில் போய் ஒரு சம்பவம் பண்ணால் அஜித் ஒரு பக்கம் பிரியாணி கிளற கலறிக்கிட்டு இருப்பார். இப்படி தான் பார்த்துருந்தோம். இங்கே பாருங்கள், எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு வயசு கிட்டத்தட்ட ஆகப்போகுது, எழுபது வயசு ஆகப்போகுது ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பேருக்கும். ஆனால் கமல் லோகேஷை வச்சு ஒரு பத்து நாளாக அந்த மாதிரி இனிமேல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் என்னுடைய ஆள், என் படத்துக்கு கொண்டு வந்தவர், என் கேட்டுக்குள்ளே வந்துடணும் இனிமேல் அவர் அங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு திட்டமிட்டு ரஜினி செய்த ஒரு சம்பவமாக தான் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது.
என்னதான் சார் ஒரு முன்னறிவிப்பு எதுவுமே கொடுக்காம, அதுவும் ரஜினிகாந்த் படம் அப்படின்னாலே
அவர் கடுப்பாக இருக்கார் வந்து அந்த போட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் சார் ஒரே ஒரு விஷயம், மஞ்சுமல் பாய்ஸை எல்லாரும் பாராட்டிட்டாங்க. எல்லாம் நான் இது குறையா சொல்லலை. தனுஷ் பார்த்துட்டாரு, உடனே கூப்பிட்டு இது பண்ணார், விக்ரம், அப்புறம் கமலஹாசன். ஆனால் ரஜினி மட்டும் ஏன் இதுவாகல? ரஜினி எல்லா எல்லா படம் அவர் எல்லாரும் இப்போ எல்லா பெரிய நடிகருடைய வீட்டிலாம் கியூப் இருக்குது.
முக்கியமாக அந்த இப்போ ஏதாவது புதுமுக இயக்குநர்கள் யாராவது இங்கே வந்து படம் ஹிட் கொடுத்துட்டாருன்னா உடனடியாக கூப்பிட்டுருவாரு சார்.
யாரும் இருந்தாலும் உடனடியாக தேசிங்க பெரியசாமிலாம் பல காலமாக அவரே வெயிட்டிங்கில் வச்சுருந்தார். இப்போ லவ் டுடே பிரதீப் ரங்கநாதன் அவருடைய முன் படத்தில் ரஜினியை கலாய்ச்சிருந்தார். அதெல்லாம் கூட இல்லாமல் வாங்கன்னு சொல்லி அவரே ரொம்ப வெக்கப்பட்டு நின்றுருந்தார். அந்த எந்த படம், ஜெயம் ரவி இது ஒரு படம் வருமே, கோமாளி படத்தில் வந்து இது பண்ணியிருந்தார்.
கோமாளி படம் சார்.
இதெல்லாம் மறந்து இது பண்ணிட்டார். ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் மட்டும் ஏன் அந்த டீமை மீட் பண்ணலன்னா, குணா, கமல், கண்மணி அன்போட இது மொத்தமாக வருதுன்னா அந்த கடுப்பு தான். அது கடுப்பு மீறி அந்த போட்டின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அந்த போட்டி இன்றைக்கும் எங்களுக்குள்ளே இருக்குது. வெளியே நாங்கள் நண்பர்கள், ஆனால் சினிமாவில் நாங்கள் எதிரிகள். நாங்கள் அதெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டோம். இதுதாங்க இன்றைக்கி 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 இருக்கிற யங்ஸ்டர்ஸ் சொல்கிறேன் நான். இன்றைக்கி வராங்க, ஒரு படம் ஓடினவுடனே காலரை தூக்கி விட்டுக்கிட்டு கதை கேட்க வர வரவனுடைய தலை மேலே காலை வைக்கிறது, தென்னாவட்டாக கதை கேட்குறது, எந்த படமும் பார்க்குறதில்ல. இப்போ நான் பேர் மறுபடியும் பேரை சொல்ல விரும்பலைங்க. வந்து இப்போ நீங்கள் வரிசையாக உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து மட மட மடன்னு வந்து போன அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் எத்தனை பேர் மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துருப்பாங்க, பிரேமலு பார்த்துருப்பாங்க, இப்போ வந்து aadujeevitham பார்த்துருப்பாங்க. பார்க்கணுங்க. அது சும்மானா வெளியே வந்து உலக சினிமாவை பற்றி பேசுகிறது பார்க்குறது, நம்ம தமிழ் சினிமாவே பார்க்குறது இல்லை. அவங்களாம் எந்த போக்கில் போயிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு படம் இட்டாவனே தான் தான் சூப்பர். இன்றைக்கி பாருங்கள், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசாகுது. ரஜினி கமலுக்குமான போட்டி இருக்குல்ல, இது ஆரோக்கியமான போட்டி. ஏங்க என் டைரக்டரு ஒன் செவன்ட்டி ஒனுக்கு நான் புக் பண்ணியிருக்கிறேன் லோகேஷ் கனகராஜை. நீங்கள் பாட்டு இனிமேல்னு ஒரு வீடியோ ஆல்பத்துக்கு எடுத்து போய் இப்போ செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் சும்மா விடுவேனா? வாடா ராஜா இங்கே வா உக்காரு, எனக்கு படம் பண்ணு, நீ தான் பண்ணி ஆகணும். அதுதான் போட்டி.
இதுதான் இதனுடைய இதுதான் டக்குன்னு அவரே ஏப்ரல் இருபத்தி ரெண்டு டைட்டில் லுக்கு வீடியோவும் வரும் அப்படின்னு சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட அந்த போஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், இப்போ எனக்கு கேள்வி அதுதான். அந்த போஸ்டர் வந்து என்ன என்ன மாதிரி ஒரு கதைக்களமாக இருக்கும் சார்? ஏன்னா வந்து இதுவரைக்கும் வராத பார்க்காத ஒரு ரஜினிகாந்த் சாருடைய ஒரு போஸ்டர் லுக் மாதிரி இருக்குது நம்ம பார்க்கும்போது.
இல்லை, அது பார்க்கும்போதே தெரியுது. மேபி அதுதான் கண்டிப்பாக இன்றைக்கி போஸ்டர் டீகோட் பண்ணுறது வழக்கமான ஒன்று ஆகிடுச்சு. அதுவும் பெரிய ஸ்டார்களுடைய போஸ்டர்ஸை அவங்க திட்டமிட்டே தான் டீகோட் பண்ணிட்டு தான் விடுறாங்க. ஒரு கை விலங்குக்கு பதில் வாட்ச் கட்டிக்கிட்டு இருக்காரு. பின்னாடி வந்து ஒரு டைம் ட்ராவலர் மிஷின் ஒன்று இருக்குது. இது ஒரு டைம் ட்ராவலர் கதை. ரஜினிக்கு ஒன்றும் டைம் ட்ராவலர் கதை புதுசு இல்லை. தில்லுமுல்லுன்னு ஒரு படம் ஏற்கனவே பண்ணிட்டார். ஆள்மாறாட்டம் தானே உங்களுக்கு வந்து, இல்லைன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு போகிற விஷயம் தானே, அது பண்ணியாச்சு வந்து. அந்த ரஜினியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே என்னென்னா, எந்த விஷயம் லைம்லைட்டில் இருக்குது, யார் வந்து முன்னணியில் இருக்காங்க, எது ஓடுற குதிரை, அதில் சவாரி பண்ணுறதுல அதை வந்து பண்ணுறதுல தயங்காதவர். அதுவும் சமீபமாக மாநாடுக்கு பிறகு மாநாடு, மார்க் ஆண்டனி, இது எல்லாம் டைம் ட்ராவலர் கடை. இப்போ கோட்டு ரைட்டு, எனக்கும் ஒரு டைம் ட்ராவலர் கதை வந்து பண்ணு ராஜா, நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு.
கோட்டு போட
இதுதான் ரஜினியோடைய பெரிய பலமே. இது நீங்கள் வந்து ஏறக்குறைய இது லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு ப்ரெஷரில் ப்ரெஷரான ஒரு படம் தான். இதில் ஜெயிச்சே ஆகணும். அதுக்கு காரணம் என்னென்னு, லோகேஷ் கனகராஜ் வந்து மாநகரத்துலேருந்து மாஸ்டர், விக்ரம் இதெல்லாம் இட்டு கொடுத்தாலும் லியோ வந்து ஒரு ஆயிரம் கோடின்னு பேசப்பட்டப்போ அந்த செகண்ட் ஹாஃப் கடுமையான விமர்சனம் வந்தது. இது சரியில்லை, கிறிஸ்துவ மதத்தில் இது மாதிரியான பலியிடுறதெல்லாம் கிடையாது. எஸ்ஏசியே டேரிங்காக ஒரு இதில் வந்து போடு போடுன்னு போட்டிருந்தார். இதெல்லாம் தாண்டி ஏறக்குறைய அது வந்து எங்களுக்கு எங்கள் விஜய்க்கான படமே இல்லைன்னு ரசிகர்களே ஒரு கட்டத்தில் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ போது சரி ரஜினி கிடைச்சாச்சு, இவரை வச்சு நம்ம எப்படி ஒரு ஹிட் கொடுக்குறது? நெல்சனுக்கு என்ன ப்ரெஷர் இருந்ததோ அந்த ப்ரெஷர் தான் இப்போ லோகேஷுக்கு இருக்குது.
ஒரு பக்கம் ப்ரெஷர் லோகேஷ் மேல இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ஃபேன்ஸ்க்கெல்லாம் ட்ரீட் கொடுக்குற மாதிரி, முக்கியமாக சூர்யா ஃபேன்ஸ்க்கெல்லாம் ட்ரீட் கொடுக்குற மாதிரி. ஏன்னா அவங்களாம் வந்துட்டு என்னது சூர்யா படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சோகத்தில் இருந்தாங்க சார். நேற்றைய தினம் surya forty four அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கில் written and directed by Karthik Subbaraj அப்படிங்கிற ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆகுது. அப்படி கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க.
ஆமாம், உண்மையாக வந்து ஏன்னா ஃபார்ட்டி டூ தான் கங்குவா.
எப்படி சார் இருந்துச்சு?
கங்குவா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. முப்பத்தி எட்டு மொழிகளில் அதை மொழிமாற்றம் செய்ய போகிறார்கள். கோடிகளில் பணம் பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க. ப்ரொமோஷனே வந்து ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விதமாக பண்ணுறதுக்கான ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஸ்கருக்குள்ளே கண்டிப்பாக அமிச்சே தீருவோம், ஆஸ்கரை வென்றே தீரும்னு அந்த டீம் ரொம்ப இதுவாக இருக்காங்க. அந்த டீசர் கூட ரொம்ப நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது. நாற்பத்தி மூணாவது படம் புறநானூறு அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த படம் வந்து தள்ளி போகுது, அப்புறம் ட்ராப் ஆகுது, அந்த படத்தை கைவிட்டுட்டார் சூர்யா அப்படின்னு வந்தது. அப்புறம் சுதா கொங்கராவே ஒரு இது சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. இதுக்கு அதிக நாள் சூர்யாவுடைய கால்ஷீட் தேவைப்படுது, ரொம்ப இது மெனக்கெட்டு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த படத்திற்கு கொஞ்சம் தள்ளி போகுது. ஏன்னா ஒரு இந்தி எதிர்ப்பு பின்னணியில் உள்ள ஒரு படம். அவரே கூட டிஷர்ட்லாம் ஹிந்தி பேச மாட்டேன் போடான்லாம் கூட டிஷர்ட்லாம் போட்டிருந்தார். அப்போ நாற்பத்தி நா நாற்பத்தி மூணு அப்போ இருக்குது. நாற்பத்தி நாலாவது படமாக யாருமே எதிர்பாராமல் கார்த்திக் சுப்புராஜுடைய ஸ்டோன் பெஞ்சும் டூ டி நிறுவனமும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அப்படின்னா இது ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும்.
கார்த்திக் சுப்புராஜ் படங்கள் அப்படின்னு எடுத்தாலே கமர்ஷியல் தாண்டி அதுக்குள்ள அவரோட இப்போ ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் ஆகட்டும், அதுக்குள்ள ஒரு அரசியல் இருந்திருக்கு. ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி தான் சார் அவர் எடுக்கிறாரு.
நிச்சயம்.
ஸோ கண்டிப்பாக சூர்யா சாருக்கு என்ன மாதிரி ஒரு கதைக்களமா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு நீங்கள் ஒரு டபுள் எக்ஸ் மாதிரியோ அல்லது வந்து ஜெகமே தந்திரம் மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ஒரு டார்க் காமெடியோ அல்லது வேறு விதமான ஒரு வித்தியாசமாக ஒரு ஹாலிவுட் பார்க்குற படம் பார்க்குற மாதிரியோ இருக்கிறத தாண்டி சூர்யா என்னவா கேட்டிருப்பாருன்னு எனக்கு அந்த போஸ்டர் லுக் இதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு நான் நினைக்கிறது என்னென்னா, ரஜினிக்கு எப்படி ஒரு பேட்டை கொடுத்தீங்க அது மாதிரி எனக்கு ஒரு படம் கொடுங்க. உங்கள் ரஜினி அந்த பேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அசல் அக்மார்க்கு ஒரு ரஜினி வெறி பிடித்த ரசிகனால் மட்டும்தான் அப்படி எடுக்க முடியும். நீங்கள் கேட்டை சாத்திரான்னு சொல்கிறதுலேருந்து சிங்காரன்னு சொல்கிற டோன்லேருந்து அப்படி போய் கனெக்ட் ஆகணும். நீங்கள் பேட்டைக்கு அப்புறம் அக்மார் ரஜினி படம் வந்து ஜெயிலர் கூட சொல்லலாம். ஜெயிலர் வேறு வேறு விதமான ஒரு இது, அவருடைய வயது தோற்றத்துக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும்.
நேர்காணலோட இறுதி கேள்வி, போன வாரம் வரைக்கும் மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தை நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வரலாறே படைச்சிருச்சு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில். அது அப்படியே ஒரு பக்கம் ஃபேட் அவுட் ஆகும்போது இங்கே இன்னொரு மலையாள படம் நேற்றைய தினத்துலேருந்து பேசப்படுது. சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் பாசிட்டிவ் ரிவ்யூவாக வந்துட்டு இருக்காங்க. பிருத்திவிராஜ் அவருடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன aadujeevitham கோட் லைஃப் திரைப்படம் பார்த்தீங்களா சார், எப்படி இருக்கு?
பார்த்துட்டேன். உண்மையிலேயே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஜனவரி மாதத்துலேருந்து இது ஏப்ரல் வரப்போகுது. தமிழில் உருப்படியான ஒரு படம் கூட இல்லை. நான் தவறாக சொல்ல, நல்ல படங்களும் வந்திருக்குது. நீ நல்ல படம் எடுத்தால், நல்ல கண்டென்ட் கொடுத்தால் எங்களுக்கு மொழி ஒரு பிரச்சனை இல்லை, ஜாதி ஒரு பிரச்சனை இல்லை, மதம் ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் எல்லா படத்தையும் பார்ப்போம். மொழியே தெரியலனா கூட நாங்கள் பார்ப்போம். சப்டைட்டிலே படிக்க தெரியலனா கூட நாங்கள் வந்து கொண்டாடுவோன்ற படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். அப்புறம் பிரேமலு, அதை தாண்டி aadujeevitham. ஆடு ஜீவிதத்துடைய க கதை எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமா ரசிகர்கள், இந்திய சினிமா ரசிகர்களுக்கே தெரியும். ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இது பண்ணது. அந்த படம் பெரிய எதிர்பார்ப்பில் நான் போய் பார்த்ததுக்கான காரணம் என்னென்னா, அந்த படத்திற்காக பதினாறு வருஷம் அந்த டைரக்டர் பிளஸ்ஸி ஒர்க் பண்ணியிருக்காரு. பதினாறு வருஷம் என்னையா பண்ணியிருப்பார் இந்த ஆள் அப்படின்ற ஒரு பெரிய இதுதான். ஏன்னா அந்த படம் எடுக்கும் பொழுது கொரோனா ஊரடங்கில் ஜோர்டானில் இந்த டீம் போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சிரமங்கள்லாம் அனுபவிச்சிருக்காங்க. பதினாறு வருஷத்து இந்த படம் எப்படின்னா ஒரு ஒன் லைனில் ஒன்றுமே இல்லை. இந்த கதையை வந்து நட நடந்த சம்பவம் தான். வந்து ஒரு கேரளாவில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஆற்று மணலை ஆற்றுக்குள்ளே முங்கி எடுத்துகிட்டு இருக்க ஒரு இளைஞன், தன்னுடைய கர்ப்பிணி மனைவி, ஒரு அம்மா, இந்த வருமானம் போதாதுன் போது அந்த ஆற்று மணல் எடுக்கிறப்போ இருக்கிற நண்பன் சொல்கிறான், கேரளாவில் உங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிறது ரொம்ப சரதா சாதாரண ஹெல்ப்பர் வேலைக்கு முப்பதாயிரரூபா கட்டினீங்கன்னா ரெண்டு மாதம் அந்த முப்பதாயிரம் எடுத்துடலாம் நீ ஒரு அஞ்சு வருஷம் இருந்துருந்தீன்னா ஓஹோன்னு இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹெல்ப்பர் வேலைக்காக சவுதி ஏர்போர்ட்டில் போய் இவனும் இவனுடைய ஒரு ஒரு பையன் ஒரு நண்பனும் போய் இறங்குறாங்க. இறங்கி அதன் பிறகு பயணப்படுறது தான் ஒரு நடு பாலைவனத்தில் இறக்கி விடப்படுகிறார்கள். அதிலிருந்து இவன் தப்பிக்கிறானா அந்த பாலைவனத்திலே செத்து போகிறானான்னு தான் கதை.
சார். பட் இது வந்து நம்ம அந்த டீசர் அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் வரும்போது எல்லாருமே வந்து சொன்ன ஒரு விம விமர்சனம் என்னன்னா, தமிழ் சினிமாவில் ஆல்ரெடி தனுஷ் அவரோட நடிப்பில் மரியான் திரைப்படம் இதே மாதிரி வந்திருக்கு, ஸோ அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்களே சார், உண்மைதான்?
இல்லை இல்லை மரியான் வேறு மாதிரியான ஒரு கதைக்களம் வந்து இதுக்கு அதுக்கு நான் கூட அதை பார்த்தேன். சும்மா கொஞ்சம் ஒரு அதனுடைய சாயல் இருக்குமே கண்டி டோட்டலாக வேறு மாதிரியான ஒரு படம் வந்து. எனக்கு தெரிஞ்சு பிருத்திவிராஜ் வந்து ஒரு கேரளத்து கமலஹாசன் மாதிரியே வந்து ஒரு கமலஹாசனையும் ஒரு விக்ரமையும் பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு சவுதி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும்பொழுது அவருடைய உடல் வாகு அந்த இது பாலைவனத்தில் கடைசி கட்டத்தில் வந்து அப்படியே காலை இழுத்து இழுத்து நடிக்கும்போது அப்படியே நம்ம கதை ரிவீல் பண்ணல, ஒரு சீன் வந்து நியூட் சீன் பண்ணியிருப்பார். அதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சு கேரளா இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பேன் இண்டியா இண்டஸ்ட்ரியாக மாற்றணும்னு விரும்பக்கூடிய ஒரே நடிகர் வந்து பிருத்திவிராஜ் தான்.
இப்போ மாற்றிட்டாரு சார். ஏன்னா கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போது சொல்லும் போது அன்றைக்கி அவர் மேலே விமர்சனங்கள் நிறைய வந்துச்சு. நான் சொல்வது ரெண்டாயிரத்தி எட்டு அந்த மாதிரி டைமில். ஆனால் இன்னைக்கு அந்த லூசிஃபர் அவர் டைரக்ட் பண்ணுறதாகட்டும், நடிக்கிற படமாகட்டும், ஐயப்பங்கோஷி ஆகட்டும், டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது.
ம் ம்
ஸோ இப்படி இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரி இப்படி போயிட்டு இருக்குல்ல சார் ஒரு ஒரு லெவல், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். மலையாள இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து த இன்றைக்கி ஒரு திருஷ்யம் வந்து எல்லா மொழியிலும் ஹிட் அடிச்சிருக்குது. திருஷ்யத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதைக்களம், ஒரு இலக்கியத்தையும் ஒரு படைப்பு இலக்கியத்தையும் வந்து சினிமாவாக மாற்றக்கூடியவர்கள் மலையாளிகள் அப்படின்னு ஒரு பெருமையாக இந்தியா முழுக்க பேசப்பட்ட அந்த இண்டஸ்ட்ரி பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே. காரணம் என்னென்னா எல்லாருக்கும் குறைஞ்ச சம்பளம், குறைஞ்ச பட்ஜெட்டு, அது யாருமே முன்னிருந்து வெளியே கொண்டு போகலை அப்படின்போது நமக்கு என்ன படம் நடிச்சா நீங்கள் மம்முட்டி, மோகன்லால், துல்கர் சல்மான், பகத் பாசில் யார் ப்ரொமோஷனுக்கு வராங்க இன்றைக்கி? நீங்கள் பிருத்திவிராஜ் எடுத்துங்க, ஊர் ஊராக ப்ரொமோஷன் போகிறாரு. நீ இங்கே கூட வந்து இந்தப்போ மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. எங்கள் எண்பது காலகட்டங்களே உங்களுடைய ரஜினி கமல் சார் ரஜினி கமல் சாருடைய படங்கள்லாம் அங்கே இட்டுங்க. இன்றைக்கும் வந்து லியோவுக்கு வந்து கொண்டாட்டமாக கொண்டாடி இருக்காங்க. அங்கேயும் கேரளாவிலையும் விஜய் இருக்கார், திருவிழா மாதிரி இருக்குது. நாங்களாம் எப்போ கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் லேட்டு, ஆனாலும் மகிழ்ச்சியான விஷயம், அதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொன்ன ஒரு நாகரிகமான ஒரு பதில் இருக்கு இல்லையா, அதுலேயே தெரியுது. ரெண்டாவது எல்லாரும் கூட இணக்கமாக போகிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் இங்கேன்னு இல்லை, இந்த ஒரு க கர்நாடகாவில் போய் ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறது, ஆந்திராவில் போய் ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறது, நீங்கள் சொன்ன மாதிரி லூசிபர்லாம் அந்தளவுக்கு கொண்டு போனதுக்கு காரணமே வந்து பிருத்திவிராஜ் தான். இந்த படம் கூட என்னென்னா தன்னுடைய இண்டஸ்ட்ரி ஒரு சின்ன இண்டஸ்ட்ரின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, அது வந்து ஒரு பெரிய அளவில் இந்தியா முழுக்க பேசப்பட வைக்கணுன்றதுக்காக தான் ஒரு கலைஞன் இறங்கி தன்னை வருத்தி நடிச்சிருக்கிறான். அந்த டைரக்டர் பதினாறு வருஷம் இந்த ஸ்கிரிப்டை பண்ணியிருக்கிறான் பொழுது aadujeevitham ஒரு மூணு மணி நேரம் சில பேர்லாம் விமர்சனம் சொல்கிறாங்க ரொம்ப நேரம் போகுதுன்னு. இந்த கதைக்கு அது தேவைங்க, அது பார்க்கணும். நான் பார்த்த தேட்டரில் பொறுமையாக பார்க்குறாங்க, படம் முடிஞ்ச பிறகு எழுந்து நின்று கை தட்டுறாங்க.
சார்? எப்படியோ அந்த பதினாறு வருடம் அந்த ஒரு காத்திருப்பு, பிருத்திவிராஜ் அவருடைய உழைப்பு கண்டிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா ஃபுல்லாக அந்த படம் வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இது நேர்காணல் முடிக்கலாம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.